செஞ்சு போறவங்க எல்லாம் பட்டாபிஷேக செய்தியை கேட்க கட்டாயமா வந்துருங்க. 10 நாள் கதை கேட்டதுனால உண்டான புண்ணியம் பட்டாபிஷேக கதையை கேட்டாலேயே முழுசும் கிடைக்கும். ரெண்டாவது, ஸ்ரீராம பட்டாபிஷேக கதை நமக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். நவமி திதியில இந்த பட்டாபிஷேக கதை கிடைத்திருக்கிறது. 9 மணிக்கு மேல குரு ஓரை, சரியா 9:10க்கு பட்டாபிஷேக செய்தியை நீங்கள் மகிழ்ச்சியோடு கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழிசை சங்கத்து பெரியோர்கள் நமக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய அபூர்வமான திதி, ஒரு சிறப்பான திதியில குரு ஓரையில ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பட்டாபிஷேகம் பண்ணி கொண்ட கதையை நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள். அதனால நீங்க இப்ப காத்து வாங்குறதுக்கு வெளியே போனாலும் நமக்கு சகல சம்பத்துகளையும் கொடுக்கிற இந்த பட்டாபிஷேக கதையை நீங்கள் மகிழ்வோடு கேட்டு செல்ல வேண்டும் என்று உங்கள் எல்லாரையும் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
பெரியோர்களே, எங்கள் நிர்வாக அறங்காவலர் திரு சேக்கப் செட்டியார் அவர்களையும் திருமதி நாகம்மை ஆட்சியர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். எங்கள் அறங்காவலர் திரு மோகன் காந்தி அவர்கள், வருமானத்துறை ஆணையாளர் திரு ஆறுமுகம் ஐயா அவர்களை மேடைக்கு அழைத்துக் கொண்டு வருவார். எங்கள் அன்பு சகோதரர் தொழிலதிபர் வேறு தினகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். வாங்க. திருமதி இளம்பரை மணிமாறன் அவர்கள் ஈரைந்து நாட்களாக ராமாயணத்தோட சொற்பொழிவு நிகழ்த்தி இன்று ராமர் பட்டாபிஷேகத்துடன் நிறைவு செய்கிறார்கள். தூத்துக்குடி ABC Mahalakshmi கல்லூரியின் முதல்வர், ஆங்கில பேராசிரியர், அறம்பல அறிந்து தமிழகத்திலேயே முதன்மை வாய்ந்த கட்டுப்பாடுடைய கல்லூரி என பெயர் பெற அல்லும் பகலும் உழைத்து வருகிறார்கள். தூத்துக்குடி சங்கர ராமேஸ்வரன் கோவிலில் ஈடுபாடு உடையவர்கள். சிவனையும் பெருமாளையும் தன் வழிபடு தெய்வமாக கொண்டவர்கள். இதிகாசம் புராணங்களில் கூறுவது போல கலைமகளே இளம்பிறையாக அவதாரம் எடுத்து ஆன்மீக அரசியாக யுகங்கள் மாறினாலும் தர்மங்கள் மாறுவதில்லை. தனிமனித ஒழுக்கம் உயர்வுடையது. பொறாமை கொண்டு திரியும் மானிட வர்க்கத்திற்கு உயர்ந்த பண்புகளையும் நெறியான வாழ்க்கையையும் தடம் மாறாமல் தன்னை காப்பதும் ஒரு இல் ஒரு சொல் ஒரு வில் என ராமரும் சீதையும் வாழ்ந்து காட்டியதை நம் மனதிலே பதித்தார்கள். கலைவாணி புரியும் கல்வி தொண்டு, செஞ்சொல் பாரதியின் சிவத்தொண்டு, ஞானவாணியின் சீர்படுத்தும் தொண்டு, நாவுக்கரசியின் ஆன்மீகத் தொண்டு, தமிழ்கடலின் வரலாறு படைக்கும் ஆய்வு தொண்டு, வரலாறுகளை வலுவாக எடுத்து வைக்கும் தேன்தமிழ் தென்றலாக திகழ்கிறார்கள். திருமகளும் மலைகளும் கலைமகளுமான முக்சக்திகளின் அனுக்கிரகம் பெற்று திருமதி இளையம்பெருமணி மாறன் அவர்களை பாராட்டி தமிழிசை சங்கத்தின் நிர்வாக அறங்காவலரும் திருப்பரங்குன்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவருமான திரு சேக்கப் செட்டியார் அவர்கள் ராமர் பட்டாபிஷேகத்தன்று முறைப்படி நாவுக்கரசி அவர்களை கௌரவிப்பார்கள்.
போட்டோ எடுக்கிறாங்க.
மதுரை நமது வருமான வரித்துறை ஆணையாளர் திரு ஆறுமுகம் IRS அவர்களுக்கு எங்கள் நிர்வாக அறங்காவலர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார்கள்.
அப்படி சார்பா நம்ம ஐயா அவர் பேரை பெரிய பேர் வந்துட்டாங்க.
கமிஷனர் அவர்கள் மூலம் வாழ்த்துக்கள். நீங்க பொண்ணால போட்டுங்க, நீங்க பொன்னால போட்டுங்க.
நமது அன்பிற்குரிய பாசத்திற்குரிய ஆணையாளர் அவர்கள் இப்பொழுது வாழ்த்தி பேசுவார்கள்.
ஒரு பொன்னாடி போட்டுட்டா அவருக்கு போட்டுட்டா. ஐயா ஒரு நிமிஷம், ஐயா ஒரு நிமிஷம்.
இந்த இறையார்ந்த நிலையில் கடந்த 10 தினங்களாக ஞான ஆசி பெற்று இன்றும் தாகம் தீராமல் இறுதி வரை இருந்து ஞானவாணி திருமதி இளம்பிறை மணிமாறன் அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவை கேட்பதற்கு எனக்கும் இன்று வாய்ப்பளித்த முத்தமிழ் மன்ற அறங்காவலர் குழு தலைவர்கள், அதை சார்ந்தவர்கள், உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி, சற்று முன்னே சொன்னார்கள் போல ராமாயணத்திலிருந்து வாழ்க்கை தத்துவத்தை நமக்கு பயனுறும் வகையில் எளிக சொன்னவர் யாரும் இல்லை என்று. கம்பராமாயணத்தை அதிகமாக படித்தோ கற்றோ உணர்ந்தவன் அல்ல நான். எனக்கும் புரியும் வண்ணம் கடந்த 2 மணி நேரத்திலே மிக அழகாக வாழ்க்கை உரைத்தார்கள். கவிப்பேரரசு கண்ணதாசன் சொன்ன ஒரு வரிதான் இப்பொழுது எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. பாதி மனதில் தெய்வம் நின்று பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா என்று. இந்த 50-50 பிரச்சனை தான் நம்ம வாழ்க்கையுள்ள பிரச்சனையே. இதுதான் ராவணனுக்கும் ஏற்பட்டுச்சு. எப்போ அந்த மிருகம் கொஞ்சம் ஆட்டத்தை 50க்கு மேல பண்ணுச்சோ அவர் மாட்டினார். ஆனால் அந்த 50 மிருகத்தை முழுசா உடம்பை விட்டு வெளியில கொண்டு போக முடியாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அதை அப்படியே கொஞ்சம் டொமஸ்டிகேட் பண்ணி இறைவனுடைய பகுதியை நம்ம உள்ளத்திலே அதிகப்படுத்தி அதற்கு உண்டான வழிவகை செய்வதுதான் மாதிரி ஆன்மீக சொற்பொழிவுகள். அந்த வகையிலே இன்று இங்கு குழுமியிருக்கும் அனைவரும் கடந்த 9 தினங்களாக இங்கு வந்திருந்து ஆன்மீக பயனுற்ற பெருந்தகையர் அனைவரும் மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இதற்காக ஏற்பாடு செய்து மிக அருமையாக இந்த இறைநிலையை உருவாக்கி கொடுத்து துணை நிற்கும் அறங்காவலர்கள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த பாராட்டுக்களும் நன்றிகளும். மதுரை வாழ் மக்கள் எத்தனையோ அன்றாட வாழ்க்கை இல்லல்களுக்கு இடையிலே இந்த அரங்கம் நிறைந்து நிரம்பி வழிந்து வரும்பொழுதே பார்த்தேன், ஆன்மீகத்திற்கு இவ்வளவு ஆர்வம் நம் மனதிலே இருக்கிறது.
இந்த தொழில்நுட்பத்துறையிலே இவ்வளவு வேகமாக சென்று கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் ஆன்மீகத்திற்கு என்று ஒரு சிறப்பு இடம் இருக்கிறது. அவர்கள் பசி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்பதற்கு.